சூப்பராக ஹெல்த்தியான ரெண்டு வெரைட்டி லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் பயங்கர டேஸ்டாக இருக்குங்க. ஸ்கூல் போகிற கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது lunch box recipe. இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ egg rice செஞ்சுக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், இதிலே போட்டுடலாம். ஒரே ஒரு கேரட்டும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். ஒரு கைப்பிடி பொடியாக கட் பண்ண பீன்ஸும் போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு எண்ணெயிலே இது எல்லாத்தையும் வதக்கணுங்க. இது வதக்கும் போதே இதுலேயே கொஞ்சம் முட்டைக்கோசும் போட்டுக்கலாம், குடமிளகாயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். இது மாதிரி வெஜிடபிள் போட்டும் செய்யலாம், போடாமல் வெறும் முட்டை வெங்காயம் போட்டும் செய்யலாம். இந்த காய்க்கு மட்டும் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாங்க. இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். இதை அப்படியே ஒரு பக்கமாக நவுத்தி விட்டுறலாம். இதுலேயே ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிடலாம். இப்போ இந்த முட்டை மேலேயே கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுறலாம். இந்த முட்டையை போட்டு ரொம்ப உடைக்காம அப்படியே இப்படி லேசாக எடுத்து கொடுக்கலாம். இல்லைன்னா பொடி பொடி ஆகிடும். அடுப்பை நல்லா ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். இதை இந்த பக்கமும் அப்படியே கிளறி கொடுத்துடணும். ஒரே வேலையாக போயிடும். இல்லைன்னா தனியாக முட்டையை உடச்சி ஊற்றி கிளற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆகிடும். முட்டையும் வெந்துடும், இந்த காயும் வெந்துடும். காயும் நல்லா வதங்கிடுச்சுங்க. ரொம்பவும் வதங்கினா ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லா இருக்காது. நல்லா வெந்துட்டாலே போதும். முட்டையும் நல்லா இந்த அளவுக்கு வெந்தா போதும், இல்லைன்னா ரஃப் ஆயிடுங்க. இனிமே நம்ம சாதம் போட்டுக்கலாம். ஒருத்தருக்கு ஆகிற மாதிரி பாஸ்மதி ரைஸ் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. சாதம் நல்லா ஆறி இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம இந்த மாதிரி உதிரி உதிரியா இருக்கணும். இப்போ சாதத்தை இதுலயே கொட்டிடலாம். இதுலயே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு தூள் போட்டுக்கலாம். நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சும் போட்டுக்கலாம். அடுத்தது ஃப்ரைட் ரைஸ் பவுடர் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ நான் போடுறது ஆச்சி மசாலாவது. ஸோ நீங்கள் நார்மலாக எப்பயும் எது போடுவீங்களோ அதுவும் போட்டுக்கலாம், இல்லை போடாமலும் செய்யலாம். இதுல இருந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ திரும்பவும் உப்பு போட வேண்டாம், ஏன்னா இந்த மசாலா பொடியிலையும் உப்பு தன்மை இருக்கும். அடுப்பை நான் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு இதை கிளறி கொடுத்துடலாங்க. இது கூடவே வெங்காயத்தாள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இன்னைக்கு சிம்பிளா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நான் ரொம்ப எளிமையா செய்யறேங்க. ரெடிமேட் பவுடர் சப்போஸ் போடலன்னா நார்மலா எப்பயும் சாஸ் ஊற்றி செய்யற மாதிரி செய்யலாம். அதே மாதிரி நான் போட்ட பிராண்டே தான் போடணும்னு கிடையாது, உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுலயும் செய்யலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு டேஸ்டா நம்ம ஹெல்த்தியான muttai sadham ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க.
இப்போ ப்ரொக்கோலி சாதம் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாங்க. இதுலேயே ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது கிளறி கொடுத்துடலாங்க. லேசாக பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்குனா போதும். வெங்காயம் பிங்க் கலராக வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது நான் சின்னதாக ஒரு ப்ரொக்கோலி எடுத்து கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேங்க. இது சுடு தண்ணியிலையும் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதுலேயே போட்டுடலாம். நான் காய் கொஞ்சம் நிறைய போடுறேன். ஈவன் நீங்கள் இதில் பாதி ப்ரொக்கோலி போட்டால் கூட போதும். ப்ரொக்கோலியில் நிறைய சத்துக்கள் இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சப்போஸ் உங்களுக்கு இது கிடைக்கலன்னா இதுக்கு பதிலாக காலிஃப்ளவர்லையும் இதே மாதிரியே செய்யலாம். இப்போ இந்த ப்ரொக்கோலியும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு இதுலேயே வேக வச்சுக்கலாங்க. ப்ரொக்கோலி எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்தது பழமா பெருசா ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். இதுலேயே அரை டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். கொஞ்சமா புதினா இலை போட்டுக்கலாம். இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதுலேயே அரை டீஸ்பூன் வெறும் மிளகா பொடியும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லி பொடியும் போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப மசாலா போடக்கூடாதுங்க, கம்மியாக போட்டால் போதும். கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடியும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். இது எல்லாத்தையும் பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. இதெல்லாம் கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை நல்லா வேக விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா வத்திருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டா போதும். இனிமே நம்ம ரைஸ் போட்டுடலாம். நான் ரெண்டு கப் சாதம் எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து சாப்பாட்டு அரிசி தான். இதுலயே போட்டுடலாம். இதுலயே அரை டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தாங்க, பட் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும் போதும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா கிளறியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக பொளந்து வச்சுருக்கேன். இப்போ அதுவும் போட்டேன். இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தாங்க பச்சை மிளகாய் போடுறோம். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான நம்ம ப்ரொக்கோலி சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். ஸோ ப்ரொக்கோலியில் நிறைய விட்டமின் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். உங்களில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ப்ரொக்கோலியில் ரெசிபி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாதம் பார்த்தீங்கன்னா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் போட்ட ஒவ்வொரு பொருட்களோடைய அளவுகள் ரொம்ப முக்கியங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
ம் சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும். ப்ரொக்கோலினாலே அதுக்குன்னு ஒரு தனியாக சுவை இருக்கும், அது சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவரோட ரொம்ப நல்லா இருக்கும். ஈவன் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட ப்ரொக்கோலி நிறைய சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. நம்ம லாஸ்ட்டாக நெய் ஊற்றணும் பாருங்க, அந்த மனம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் ப்ரொக்கோலி வச்சு பண்ணியிருக்கேன். இதே காலிஃப்ளவர்லேயும் பண்ணலாம், சேம் முட்டைக்கோஸ் வச்சும் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது egg rice. So egg ரைஸுக்கு நான் முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி செய்யுங்க. ரொம்ப நேரம் எக்கு போட்டு வதக்கூடாது, அப்போ ரப்பர் மாதிரி ஆகிடும். அதே மாதிரி பாஸ்மதி ரைஸ் வேக வைக்கும் போது ரொம்ப விதையாட்டமும் இருக்கக்கூடாது, குழஞ்சும் போகக்கூடாது. நல்லா உதிரி உதிரியாக வீடியோவில் நான் காமிச்ச மாதிரி இருக்கணும். இப்போ முட்டை சாதமும் டேஸ்ட் பார்த்தரலாம். வா, muttai sadham ரொம்ப ஈஸியாக செஞ்சோம். ம் சூப்பராக இருக்குங்க. அதுவும் நிறைய இதில் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம். ரொம்பவே சுவையாக இருக்குது, ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் இந்த ரெண்டு ரெசிபியுமே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லயும் cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.